அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy Krishnan. Very good morning to all. சில என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் ஸ்டாருக்கான சிலபஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து நேற்றே கொடுத்துருப்போம். மெட்டீரியல் PDF எல்லாமே ஓரளவு வந்து கொடுத்துட்டோம். ஸோ இதுக்கான உங்களை வந்து ட்ரைன் பண்ணுறதுக்காக, அதாவது அப்பப்போ ஒரு லைவ் டெஸ்ட் வச்சு அந்த பாடங்களை நீங்கள் வந்து முடிக்க வைக்கிறதுக்கு நம்ம டீம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைவ் டெஸ்ட்லாம் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ எப்பப்போ என்னென்ன மாதிரியான லைவ் டெஸ்ட்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோ பதிவில் நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே. நம்ம லைவ் டெஸ்ட்டு என்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாள் தான் உங்களுக்கு லைவ் டெஸ்ட் ரிலேட்டடான விஷயங்கள் நம்ம வந்து பண்ண போகிறோம். எங்கே? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாள். ஏன்னா வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டெஸ்ட் இருக்குனால இந்த 4 நாள் தான் வந்து பண்ண போகிறோம். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கும் கொஞ்சம் டைம் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையும் டைம் இருக்குது. இந்த 2 நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. திங்கக்கிழமையிலிருந்து வரக்கூடிய அந்த டெஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு வச்சுட்டுனா கொஞ்சம் ஈஸியாக போயிடும். அதனால தான் எடுத்ததுமே இன்றைக்கி லைவ் டெஸ்ட்டு சொல்லாமல் திங்கள்லேருந்து சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு வைக்கும்போது அந்த லைவ் டெஸ்ட் நீங்கள் சரியாக வந்து யூட்டிலைஸ் பண்ணிப்பீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. நான் ஃபஸ்ட்டு இது ஓரலாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு இமேஜ் ஃபார்மேட்டில் நான் வந்து டைப் பண்ணி நான் வந்து குரூப்பில் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு ஜிகேக்கு சொல்லிடுறேன். ஜிகேல மொத்தம் 4 பாடங்கள். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஊரக பொருளாதாரம், தேசிய காந்திய காலகட்டம், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, உள்ளாட்சி அரசாங்கம். இந்த 4 பாடம் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? இந்த 4 பாடமே நான் இப்போ என்ன ஆர்டரில் நான் வாட்சனோ அதே ஆர்டரில் டெய்லி ஒவ்வொரு பாடம் லைவ் டெஸ்ட். ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை ஊரக பொருளாதாரம், செவ்வாய்க்கிழமை தேசிய காந்திய காலகட்டம் 10th ஸ்டாண்டர்டில், புதன்கிழமை தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சி, வியாழக்கிழமை உள்ளாட்சி அரசாங்கம். புரியுதுங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜிகே பாடத்துக்கான லைவ் டெஸ்ட் நடக்கும். டைமிங்கை மட்டும் நாங்கள் அதுக்கு மொதல் நாளோ இல்லை அன்றைக்கி மார்னிங்கோ நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி என்னென்ன லைவ் டெஸ்ட் இருக்குன்னு இன்றைக்கி ஏர்லி மார்னிங்கே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். இல்லை மொதல் நாள் நைட்டு உங்களுக்கு நான் வந்து குரூப்பில் போஸ்ட் பண்ணிடுவேன். புரியுதுங்களா? ஸோ அப்போ என்னென்ன பாடங்கள் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எப்பப்போ என்னென்ன டைமிங் மட்டும் நான் மொதல் நாள் நைட் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ திங்கக்கிழமை என்னென்ன லைவ் டெஸ்ட்டுங்கிறது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு உங்களுக்கு என்ன பண்ணிடுறேன், நான் நைட்டுக்குள்ளே குரூப்பில் நான் அனுப்பிச்சி விட்டுருவேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கோத்ரூ பண்ணி, ஏன்னா முன்னாடியே டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன்னா எல்லோரும் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே தான் நம்ம ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது அந்த அன்னைக்கு அப்போதைக்கு தான் தெரியும் எப்பப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து கிடைக்கும், எப்பப்போ நம்ம வந்து உங்களுக்கு லைவ் டெஸ்ட் வைக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் லைவாக அட்டன் பண்ண முடியலனா கூட ஆஃப்லைனில் கூட அட்டன் பண்ணிவிடுங்க. பட் அட்டன் பண்ணிவிடுங்க கம்பல்சரி. அது உங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நடக்கக்கூடிய டெஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிளியராக புரிஞ்சுங்களா? அப்போ ஜிகே முடிஞ்சு 4 பாடம் தான். 4 பாடத்தையும் நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பாடம் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, லைவ் டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ண போகிறீங்க. இந்த 4 பாடத்துக்குமே ஆல்ரெடி நம்ம டீச் பண்ணி வீடியோ பதிவு நம்ம கொடுத்துருக்கோம். நான் வேணால் ப்ளேலிஸ்ட்டில் நான் ஆட் பண்ணுறேன், கோல்டன் ஸ்டார் ஜிகே அப்படின்ட்டு நான் வந்து ஒரு ப்ளேலிஸ்ட்டில் நம்ம இங்கே போட்ட பாடங்கள் எல்லாமே நான் வந்து ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். அதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்ன பாடம் நீங்கள் படிக்கணுமோ அந்த பாடத்தை அந்த எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து மோகன் சார் வந்து போட்டிருப்பார். அந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு அதுக்கப்புறம் லைவ் டெஸ்ட்டுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள், குட்டி குட்டி விஷயங்கள் மைண்டில் பதிகிற மாதிரி அப்பப்போ சின்ன சின்னதாக வரும். 5 நிமிஷம் வீடியோ, 10 நிமிஷம் வீடியோ மாதிரி வரும். ஓகேங்களா? அது பிரச்சனை கிடையாது. பட் ஒரு பாடமாக ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் அப்படிங்கிறது ஒரே வீடியோவாக சார் வந்து நடத்தியிருப்பார். அதை நான் ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கங்க. கிளியரா? சரி, ஓகே. இது ஜிகேக்கு முடிஞ்சு. தமிழை பொறுத்த வரைக்கும், ஸோ தமிழும் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 9 இயல். 7th new book தமிழில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 9 இயல். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, மொதல் நாள் 2 இயல், அதாவது திங்கள் டு வியாழன், நான் அதுவும் நாலே நாள் தான். ஓகேங்களா? 4 நாள். அப்போ திங்கக்கிழமை 2 இயல், செவ்வாய்க்கிழமை 2 இயல், புதன்கிழமை 2 இயல் அப்படிங்கிற மாதிரி நான் பிரிக்க போகிறேன். ஓகேங்களா? திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமை மட்டும் 3 இயல். ஏன்னா கடைசி 3 இயல் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ வியாழக்கிழமை மட்டும் 3 இயல். அப்போ திங்கக்கிழமை 2 இயல், செவ்வாய்க்கிழமை 2 இயல், புதன்கிழமை 2 இயல், வியாழக்கிழமை மட்டும் 3 இயல். டோட்டலாக 9 இயல் நமக்கு வந்து முடிஞ்சிடும். கிளியரா? இப்போ வியாழக்கிழமைக்குள்ளே நீங்கள் தமிழையும் முடிச்சிடலாம். அப்போ திங்கக்கிழமை தமிழில் 2 இயல் இருக்கும், ஜிகேல ஒரு பாடம் இருக்கும். கிளியர் தானே? ஸோ உங்களுக்கு எல்லாமே வந்து பிரித்து தனித்தனியாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லைவ் டெஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். 2 2 இயல். ஃபார் எக்ஸாம்பிள் திங்கக்கிழமை இயல் 1 2, செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்தோன்னா இயல் 3 4, அடுத்து 5 6, அடுத்து 7 8 9, 3 இயலும் சேர்த்து அந்த அன்னைக்கு ஃபுல்லாகவே அந்த 2 இயல் சம்மந்தமாக மட்டும்தான் உங்களுக்கு வீடியோ பதிவு இருக்கும். அதேமாதிரி அந்த திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டோம்னா என்ன பாடம் ஜிகே பாடமோ அந்த ஜிகே பாடம் சம்மந்தமாக ஷார்ட்கட் தேவைன்னா ஷார்ட்கட் கொடுப்போம், லைவ் டெஸ்ட் இருக்கும். அந்த ஒரு பாடம் சம்மந்தமாக என்னென்னலாம் நம்ம முக்கியமானதெல்லாம் கொடுப்போமோ கொடுப்போம். அப்போ அந்த அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ ஊரக பொருளாதாரம் திங்கக்கிழமைனா திங்கக்கிழமை ஊரக பொருளாதார லைவ் டெஸ்ட் நடக்கும். ஊரக பொருளாதாரத்தில் ரிலேட்டடாக இந்த ஷார்ட்கட் கொடுப்போம். ஊரக பொருளாதாரத்தில் ப்ரீவியஸ் கொஸ்டினில் ஏதாவது கேட்ட கேள்விகளாக இருந்தால் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ எல்லாமே அந்த அன்னைக்கு அந்த ஒரு பாடம் சம்மந்தமாக மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அந்த ஒரு பாடத்தை அந்த அன்னைக்கு நம்ம தரவாக்கி விட்டுறணும். அதேமாதிரி தமிழில் அந்த அன்னைக்கு 2 இயலை தரவாக்கி விட்டுறணும். என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அந்த அன்னைக்கு உங்களை ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ண வச்சிடணும். ஸோ அந்த அன்னைக்கு ஃபுல்லாக டார்கெட் அதுவாக தான் இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? சரி, ஓகே. அதுக்கப்புறம் மேக்ஸில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டோட்டலாக 25 சம்மு, கரெக்டாக 20 சம்மு நமக்கு டைம் அண்ட் ஒர்க்கில் இருந்தும் 5 சம்மு ரீசனிங்கில் இருந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த 25 சம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது, டெய்லி 4 4 சம்மு, சரி 5 5 சம், டெய்லி 5 சம்மு நான் உங்களுக்கு வந்து நடத்துவேன். திங்கக்கிழமை 5 சம்மு நான் வந்து நடத்துவேன். செவ்வாய்க்கிழமை 5 சம்மு, வெறும் 5 சம்மு தான், பெருசாலாம் ஒன்றும் கிடையாது, வெறும் 5 சம்மு. 5 சம் நடத்துவேன். அந்த 5 சம்மு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அந்த 5 சம் டைப்பில் இருக்கக்கூடியதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் சம்மும் வந்து ஒரு ஒரு சம்மு கொடுப்பேன். புரியுதுங்களா உங்களுக்கு? ப்ராக்டிஸாக இருக்கக்கூடிய சம்மும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். அப்போ டெய்லி ஒரு 5 சம் கற்றுக்க போகிறீங்க. எப்போலேருந்து? திங்கக்கிழமையிலேருந்து.
அதனால் நான் திங்கக்கிழமையிலேருந்து சொல்கிறேன்ட்டு நீங்கள் திங்கக்கிழமையிலேருந்து படிச்சுட்டு இருக்கக்கூடாது. இப்போ இருந்து படிச்சிங்கன்னா தான் திங்கக்கிழமையிலேருந்து நீங்கள் அழகாக ஒவ்வொரு நாளும் நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ திங்கக்கிழமையிலேருந்து நீங்கள் ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து நீங்கள் பக்காவாக அந்த லைவ் டெஸ்ட்டு ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே இந்த சாட்டர்டே சண்டேவே கொஞ்சம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், எது எது நம்ம படிக்கணுமோ படித்து வச்சுக்கணும். ஓகே, தமிழ் வந்து திங்கக்கிழமை ஒரு 3 இயலாக கொஞ்சம் முன்னாடி முடிச்சு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முடிச்சு வச்சுக்கணும். ஒரு அட்லீஸ்ட் ஒரு இயல் 2 இயல் படிச்சு வச்சுக்கணும். ஒரு ஜிகேல ஒரு பாடமாக ஓகே அட்லீஸ்ட் ஒரு பாடமாச்சும் நம்ம படித்து வச்சுக்கலாம். திங்கள் சாட்டர்டே சண்டேக்குள்ளே ஒரு பாடமாச்சும் நம்ம பார்த்து வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்து வச்சிங்கன்னா தான் பின்னாடி உங்களுக்கு அந்தந்த அன்னைக்கு அன்னன்னைக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ ஊரக பொருளாதாரம் முன்னாடி முடிச்சு வச்சுட்டிங்கன்னா திங்கக்கிழமை வரும்போது வேறு பாடம் கொஞ்சம் கோத்ரூ பண்ணிட்டு இருப்பீங்கல்ல. நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? ஓகே, ஊரக பொருளாதாரம் முடிச்சாச்சு. அந்த லைவ் டெஸ்ட் வரும்போது அப்போ மட்டும் ஒரு மணி நேரம் ஒரு 2 மணி நேரம் முன்னாடி நம்ம ரிவிஷன் பண்ணிவிட்டு நம்ம அதை எழுதிடலாம். அதுக்கு அடுத்த நாள் டெஸ்ட்டுக்கு முதல் நாள் நீங்கள் படிச்சுட்டு இருக்கலாம். புரியுதுங்களா? கிளியரா? சூப்பராக முடிக்கலாம். அதான் சொல்கிறேன்ல, ஏன் முதல் 2 நாள் உங்களுக்கு நான் ஃப்ரீ கொடுத்துருக்கேன்னா, அந்த முதல் 2 நாள் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு வச்சிங்கன்னா அந்த மீதி இருக்கக்கூடிய 4 நாள் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் படிப்பீங்க. அந்த 4 நாள் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக படிக்கிறதுக்கு இந்த 2 நாளில் கொஞ்சம் என்னென்னலாம் பார்க்க முடியுமோ பார்த்து வச்சுங்க. எதெல்லாம் படிக்க வைக்க முடியுமோ படித்து வச்சுங்க. அப்போ அந்த 4 நாள் கொஞ்சம் ஈஸியாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? சரி, ஓகே. இப்போ மேக்ஸ் நான் சொல்லிட்டேன், டெய்லி 5 5 சம்மு, டெய்லியும் 5 5 சம்மு 4 நாளில் முடிஞ்சிடும். அந்த 5 சம்முக்குள்ளே ரீசனிங் சம்மு ஒரு சம்மு ஆட் பண்ணிடுவேன். அதாவது அந்த 5 சம்மு இல்லாமல் ஒரு ரீசனிங் ஒரு சம்மு. ஏன்னா ரீசனிங் வந்து உங்களுக்கு 5 சம் நான் நடத்துகிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதுவும் நான் ஆட் பண்ணிடுவேன். அப்போ அந்த 5 சம்மு ரீசனிங் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தனியாகவே வந்துடும். டெய்லி ஒரு சம்மோ இல்லை 2 அப்படிங்கிற மாதிரி. அது ரீசனிங் பற்றி பிரச்சனை கிடையாது. அது உங்களுக்கு நான் செப்பரேட்டாக இப்போ பகடையிலேருந்து ஒரு சம்மோ இல்லை நம்பர் சீரீஸ்லேருந்து அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு அந்த சம்முக்குள்ளேயும் நான் ஆட் பண்ணிவிடுவேன். இல்லை தனியாக கூட ஒரு சம்மாக நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? அது பிரச்சனை கிடையாது. ரீசனிங் பற்றி பிரச்சனை கிடையாது. 5 சம் அது நான் உங்களுக்கு வந்து அந்த 4 நாளுக்குள்ளே முடிச்சிடுவேன். சரிங்களா? சரி, ஓகே. வேறு என்ன? அப்போ திருக்குறள் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். ஸோ திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் 2 அதிகாரங்கள் நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஓகேங்களா? இந்த 2 அதிகாரங்களும் இந்த சாட்டர்டே சண்டேல நம்ம முடிச்சு கொடுத்துருவோம். அப்படின்னா திங்கக்கிழமை நம்ம கொடுத்துருவோம். ஸோ அது பிரச்சனை கிடையாது. 2 அதிகாரம் தானே. நீங்கள் ரெண்டே ரெண்டு, ஒன்று லைவ் கிளாஸாக இருக்கும், இல்லை ரெக்கார்டர் கிளாஸாக இருக்கும். ஒன்று சாட்டர்டே இல்லைன்னா சண்டே இருக்கும். ஓகேங்களா? இல்லை நம்ம வந்து ரெண்டுமே வந்து என்ன பண்ணோம், ஒரே லைவாக நம்ம அன்றைக்கி எப்படி நம்ம நடத்தணும், ஒரு சண்டேல கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு லைவில் வந்து நான் நடத்திவிட்டு போயிடுவோம். நாங்கள் முடிஞ்ச இன்றைக்கே கூட நடத்துறதுக்கு சான்ஸ் இருக்குது, எப்படின்னு தெரியல, சூழ்நிலைகள் பொறுத்து இருக்குது. ஸோ உங்களுக்கு திங்கக்கிழமைக்குள்ளே அந்த 2 திருக்குறளுக்கு உண்டான விளக்கங்கள் ஒரே லைவில் வந்து நம்ம முடிச்சிடுவோம். நம்ம போன ஃபஸ்ட் லைவ் கொடுத்தோம் பார்த்தீங்களா, 2 ஏழு 2 அதிகாரங்கள், அதே மாதிரி இது நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை நீங்கள் வியாழக்கிழமைக்குள்ளே நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானது திருக்குறளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? வேறு என்ன? அவ்வளோதான். மீதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் சொல்லியாச்சு, திருக்குறள் சொல்லியாச்சு, இலக்கணம். இலக்கணம் வந்து ஆல்ரெடி நீங்கள் முடிச்சது தான். ஆல்ரெடி 1 to 100 முடிச்சிருக்கீங்க. அடுத்து 101 to 200 just ஒரு கிளான்ஸ் பார்த்துக்க போகிறீங்க, அவ்வளோதான். டெய்லி ஒரு 20 20 பார்த்துனாலே 4 நாள் நீங்கள் முடிச்சலாம். 25 25 பார்த்துருங்க. எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஆல்ரெடி 100 முடிச்சிருப்பீங்க.
எது இலக்கணம் லைவ் கிளாஸோடதுப்பா 1 to 200 சொல்லி இந்த மாதிரி ஆல்ரெடி 1 to 100 முடிச்சிருப்பீங்க. இப்போ 101 to 200 தானே படிப்பீங்க. டெய்லி ஒரு 25 பார்க்க மாட்டீங்களா? சும்மா ஸ்க்ரோல் பண்ணி பார்க்கறதுனா அரை மணி நேரம் கூட ஆகாது. ஆல்ரெடி லைவை பார்த்துருந்தீங்கன்னா அரை மணி நேரம் கூட ஆகாது. லைவை பார்க்கலன்னா நீங்கள் ஒரு இடம் பார்த்துங்க, எது எது உங்களுக்கு டவுட்டாக இருக்கோ அதை மட்டும் பார்த்துங்க. லைவில் பார்க்காதவங்க, லைவாக பார்த்தவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. கடைசி நாளை நீங்கள் கோத்ரூ பண்ணால் கூட முடிச்சுட்டு போயிடலாம். நீங்கள் கிளியராக புரிஞ்சுங்களா? ஸோ அப்போ அவ்வளோதான் பாருங்கள். இந்த வாரம் நீங்கள் ஈஸியாக சூப்பராக முடிக்கலாம், ரொம்ப பேர்டனே இருக்காது. திங்கக்கிழமையா ஓகே, ரெண்டே ரெண்டு இயர், அப்புறம் ஒரு ஜிகே பாடம், அதுதான் உங்களுக்கு இருக்கிறதே பெருசு. மேக்ஸில் ஒரு 5 சம்மு, இந்த 3 டார்கெட் தான் அந்த அன்னைக்கு. செவ்வாய்க்கிழமையும் அதே மாதிரி தான், புதன்கிழமையும் அதே மாதிரி தான். அழகாக சூப்பராக முடிக்கலாம். நீங்கள் கவலையே படாதீங்க. ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு இயலும் நீங்கள் முடிக்கிறதுக்கு நம்ம டீம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குமோ சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த 4 நாள் நீங்கள் படிக்கிற அந்த உத்வேகம் பயங்கரமாக இருக்கணும். இந்த சாட்டர்டே சண்டேவும் இருக்கணும். பட் அந்த 4 நாள் வந்து பார்த்தோன்னா பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நாட்கள் நெருங்க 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 நமக்கு இந்த இடத்துல ஓகே அந்த கோல்டன் ஸ்டாரில் நம்ம பெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு உத்வேகம் வந்து உங்களை வந்து என்ன பண்ணும், முன்னாடி தள்ள ஆரம்பிக்கும். படிக்கிற டைமிங் அதிகரிக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக பண்ணுங்கள். நேற்றுலேருந்து நிறைய பேர் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிறது சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா, ரெடி ஆகிட்டிங்களா அப்படிங்கிறத நீங்கள் இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெடி ஆகிட்டேன் சார், நான் இன்னிலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் படி இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வந்து பயணிக்க போகிறோம். நல்லபடியாக பண்ணுங்கள். இந்த கோல்டன் ஸ்டார் யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி இன்னொரு வீடியோ பதிவு நான் வந்து கொடுப்பேன். அது என்ன வீடியோ பதிவுனா, ஆல்ரெடி நம்மளுடைய ஸ்டடி பிளான் ஒரு சிலர் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம பேட்ச்லேயாக இருக்கட்டும், இல்லை நம்ம யூடியூப்பாக இருக்கட்டும், ஸ்டடி பிளான், இந்த டார்கெட் இதெல்லாம் நீங்கள் ஒரு சிலர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா, சைடில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டார் காம்படிஷனுக்கு நம்ம படிச்சுட்டு இருப்போம். இப்போ மோரோவர் ரெண்டுமே மேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ என்ன சார் பண்ணுறது, ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருக்குன்ட்டு ரெண்டு ஒரு கமெண்ட்டை நான் பார்த்தேன், மெசேஜ் நான் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், டெலிகிராம்லேயும் பார்த்தேன். ஸோ அவங்களுக்கு உண்டான ஒரு தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். வீடியோ பதிவோ இல்லை வந்து ஆடியோவோ நான் வந்து செப்பரேட்டாக நான் கொடுக்குறேன். அதை வந்து நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடச்சிடும். ஓகேங்களா? நான் அது வந்து மதியத்துக்குள்ளே நான் மதியம் சாப்பிட்டு உடனே உங்களுக்கு என்ன பண்ணுறேன், அந்த ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். அந்த டவுட் இருக்கிறவங்க அந்த வீடியோ பதிவு மட்டும் பார்த்துட்டு நீங்கள் கிளியர் ஆகிட்டு அடுத்து ஃபர்தராக படிக்க ஆரம்பிச்சிருங்க. கிளியராக புரிஞ்சுங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம அடுத்தடுத்த தகவல் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவில் கொடுக்கலாம். ஸோ எல்லோரும் நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிடுங்க. சொல்லிட்டிங்கன்னா 4 பேர் கமெண்ட் பண்ணும்போது மற்றவங்க படிக்காமல் இருக்கிறவங்களை பார்க்கும்போது பயம் வந்துடும். ஏடா எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, நாம தான் என்ன படிக்காமல் இருக்கோமா அப்படிங்கிற அந்த பயம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு உருவாக வச்சிடும். உங்களை நீங்களே வந்து புஷ் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? இவ்வளோ பேர் படிக்க ஆரம்பிக்கிறாங்க, நாமளும் படிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம உத்வேகமே நான் சொல்கிறத விட உங்கள் சக நண்பர்களே உங்களை வந்து படிக்க வச்சிருவாங்க. ஓகேங்களா? கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது கிஷோர் பகலேருந்து கிருஷ்ணன். Thank you.